அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கல யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பாருங்கள். யாக்கோபு 1:20. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அல்லேலூயா. இப்ப பாருங்கள், மூன்றாம் காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கோபம் நிர்மூடனை கொல்லும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், மனுஷனுடைய கோபம், ஆமென் ஸ்தோத்திர, தேவனுடைய நீதியை அது நடப்பிக்க மாட்டாது. உன் வாழ்க்கையில நன்மை வராது, உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வராது. அல்லேலூயா. எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் எரிச்சல், எதற்கெடுத்தாலும் துர்க்குணம், அது இருக்குமானால் உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வராது. உன் நடக்கை பரிசுத்தம் இருந்தால் மாத்திரம்தான் என் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.